அருட்பெரும் ஜோதி. தெய்வங்களின் மாதம் மார்கழி மாதம், கிருஷ்ணனின் மாதம் மார்கழி மாதம். தெய்வங்களை கொண்டாடி நம்மளோட வாழ்க்கையில அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய உயிர் ஆற்றல் இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய முதல் நாள் என்று பணத்தை வச்சு குலதெய்வ ஆகர்ஷண பூஜையை எப்படி செய்யணும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு பெரிய பணவரவு வரக்கூடிய ஒரு தாந்திரிகமான பரிகார குலதெய்வ வசிய வழிபாட்டை இந்த பதிவுல உங்களுக்காக பதிவு செய்யறேன். முழுமையா பாருங்க. மறக்காம டிசம்பர் பதினாறு இந்த வழிபாட்டை செய்யுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. உலகில் எல்லா தெய்வங்களையும் நாம் வழிபட்டாலும் நம் குலதெய்வத்தை வழிபட்டால்தான் மற்ற தெய்வங்களின் தொடர்புகள் நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை வழிபட மிக மிக முக்கியமான நாள் அமாவாசை, பௌர்ணமி, ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் பிறக்கக்கூடிய முதல் நாள். அற்புதமான தெய்வீகமான தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய, இறைவன் மாதம் என்று சொல்லக்கூடிய, கிருஷ்ண மாதம் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதம் வரும் திங்கட்கிழமை அற்புதமாக தொடங்குகிறது. அன்றைய நாளில் உங்க வீட்டில் அற்புதமான ஒரு வழிபாட்டை செய்யுங்க, பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். எப்பவுமே மார்கழியில காலை நாலு மணிலிருந்து ஆறு மணி மிக முக்கியமான நேரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நேரத்துல இறைவன் கண் விழித்து ஆனந்தமாய் இருப்பாராம். அந்த நேரத்துல நம்ம அந்த இறையை வழிபட்டாலே அந்த ஆசைகள் கிடைக்கும். ஸோ திங்கட்கிழமை காலை நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள எந்திரிங்க. எந்திரிச்சு தலைக்கு குளிங்க. குருஜி குளிர்காலம், அந்த இயற்கையை மீறி இயற்கையை பிடிச்சா தானே நமக்கு ஒரு இது இருக்கும். சோம்பலை உடைச்சா தானே உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். தலைக்கு குளிச்சுட்டு அதற்கப்புறம் உங்க வீட்டில் ஒரு பெரிய சொம்பெடுத்து அதில் முழுசா தண்ணீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் போட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பும் அருகம்புல், மா இலை, துளசி, வில்வ இலை, இதில் ஏதோ ஒன்று கிடைச்சாலும் சரி, ஏதோ ஒன்று கிடைக்காட்டியும் சரி, என்ன கிடைக்கிறதோ அதை போட்டுட்டு அதற்கு மேலே முழுமையாக ஒரு தேங்காயை வச்சு முழுசாக மஞ்சள் தேய்ச்சி அதற்கு ஒரு பொட்டு வைங்க. அதற்கப்புறம் அந்த கும்பத்துக்கு கீழே உங்களுக்கு என்ன பணம் ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள வேணும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது பதினஞ்சு நாள்ல இந்த வருஷம் முடிய போதில் வேணும்னு நினைக்கிறீங்களோ, அதைய ஒரு பேப்பர்ல எழுதி அதற்கு மேலே ஒரு பணத்தாள், ஓகேங்களா, ஏதோ ஒரு பணத்தால வையுங்க. ஏதோ ஒரு பணத்தால வச்சுட்டு அதற்கப்புறம் ஒரு இருபது ரூபா பணத்தாள், என்ன ஒரு ஒரு லட்ச ரூபா வேணும் அல்லது ஒரு இருபதாயிரம் ரூபா வேணும்னு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிறீங்க. அதற்கு மேலே ஒரு பணத்தால் வைக்கிறீங்க. அதற்கு மேலே கும்பத்தை வைக்கிறீங்க. அதற்கு கும்பத்துக்கு வந்து மல்லிகைப்பூவோ அல்லது பூவோ அல்லது மாயிலையோ போட்டு அலங்காரம் பண்ணிட்டு வெற்றிலையை போடுங்க. எதுவும் போட முடியலன்னு வெற்றிலை போடுங்க, வெற்றி தருவதற்கு போட்டுட்டு அதுக்கு முன்னாடி உட்காருங்க. பச்சரிசியையும் கரும்பு சர்க்கரையும் கலக்கி அதையே பிரசாதமாக வச்சிருங்க. அந்த கும்பத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் கம் கணபதே நம இருபத்தேழு முறை, ஓம் ஷௌம் ஷௌமியாய கணபதியே நம இருபத்தேழு முறை, ஓம் ஷௌம் சரவண பவ இருபத்தி ஏழு முறை. இந்த மூணையும் சொன்னதுக்கு அப்புறம் உங்களோட குலதெய்வத்தோட மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். ஓம் குலதெய்வத்தோட பேரு நம, ஓகேங்களா? ஸோ ஓம் சொல்லி குலதெய்வத்தை பேரு சொல்லி நமன்னு சொல்லி இருபத்தேழு முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் குலதெய்வத்தின் மூலமா செல்வத்தை கேட்கக்கூடிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் குலதெய்வத்தோட பேரு நம. இப்போ என்னோட குலதெய்வம் காமாட்சி அம்மன். ஓம் ஸ்ரீம் க்ளீம் காமாட்சி அம்மனே நம என்கின்ற மந்திரத்தை என்ன வேண்டி வச்சீங்களோ அந்த வேண்டுதல் எனக்கு கிடைச்சிருச்சு, என் குலதெய்வம் எனக்கு முன்னாடி எழுந்தருளி அதை கொடுக்குறாங்க அவங்க கையாலேயே, நான் ஆனந்தமா வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஆனந்தமா இதைய சொல்லணும். நூத்தி எட்டு முறை சொன்னதுக்கு அப்புறம் கற்பூரம் ஆரத்தையும் அந்த கும்பத்துக்கு காமிச்சிட்டு அந்த மேல இருக்கக்கூடிய தேங்காயை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு கும்பத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு பேலன்ஸை கொஞ்சம் துளசி செடிக்கு ஊத்திருங்க. வியாபாரம் செய்யறவங்க கொஞ்சம் எடுத்துட்டு போய் வியாபார ஸ்தலத்தையும் தெளிச்சு விடலாம். அதற்கப்புறம் நீங்க அந்த பணத்தாள் வச்சிருக்கீங்களே, அந்த பணத்தாளை எடுத்து நான்கு புறமும் புனுகு தடவி, அந்த பேப்பரையும் எடுத்து நான்கு புறமும் புனுகு தடவி, அதைய எனக்கு இந்த வேண்டுதல் நடந்த உடனே இந்த பணத்தாளை கொண்டு வந்து குலதெய்வம் கோயில் உண்டியில நான் போட போறேன் அப்படின்னு வேண்டிட்டு இதை கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வைத்து விடுங்கள். அந்த தேங்காய்க்கு மேலே ஒரு அஞ்சு ரூபாய் காசை வச்சு ஒரு பச்சை கலர் துணியில கட்டி வீட்டோட என்ட்ரன்ஸ்ல கட்டி விடுங்கள். குலதெய்வம் நிலவு வாசல்ல இருப்பாங்க. குடும்பத்துக்குள்ள வரக்கூடிய துஷ்ட சக்திகளை எல்லாம் தடுத்து நிறுத்துவாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரோட செல்வ செழிப்புகளையும் ஆசீர்வதிப்பார்கள். நம்மை காக்கும் நம் தெய்வம் நம் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை மார்கழி ஒன்று அன்றே வழிபாடுகளை செய்யுங்க. மார்கழினாவே எல்லா தெய்வத்தையும் வழிபட வேண்டிய நாள். அது பெருமாள் வழிபட்டாலும் சரி, சிவன் வழிபட்டாலும் சரி. அன்றைய நாளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நான் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை திருப்பதி தரிசனம் பண்ண சொல்லுவேன்ல, அந்த கணக்குல வந்து அதே நாள்ல நீங்க திருப்பதி ஏழுமலையானுக்கும் ஒரு பதினோரு ரூபாய் காசை எடுத்து வச்சுட்டு, திருப்பதி ஏழுமலையானே இந்த பிறக்கக்கூடிய தமிழ் மாதத்துல எனக்கு நல்ல செல்வ செழிப்புகள் வரணும், ஆனந்தமாக இந்த ஆண்டை நான் வந்து பரிபூர்ணமா நிறைவு செய்யணும், என்னை காத்திருளுங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் எப்ப திருப்பதி போறீங்களோ அப்ப அந்த பதினோரு ரூபாய் காசு உண்டியல்ல போட்டு விடுங்கள். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை அனைவரும் செய்யுங்க. எவ்வளவு தொகை வேண்ட போறீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பர்சனல் ரெக்வஸ்ட் அதில் பார்க்கக்கூடிய அனைவருக்குமே, இது ஒரு சாதாரண வழிபாடு இல்லை, இது ஒரு தெய்வீகமான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய வழிபாடு. உங்களோட சொந்த பந்தங்கள், நட்புகள் எல்லாமே சில பேர் அவங்களுக்கு பல சங்கடங்களையும் பல பிரச்சனைகளையும் சொல்லுவாங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த வீடியோவில் குருஜி சொல்கிற விஷயத்தை செஞ்சு பார். நீ வீட்டில் தான் செய்ய போகிற, உனக்கு நம்பிக்கையோடு செய், செலவு எதுவும் பெருசாக செய்ய வேண்டியதில்லை, நீ செஞ்சு பாருன்னு சொல்லுங்கள். நல்லது நடக்குங்க, சத்தியமாக நடக்குங்க. நான் இதைய பல ஆண்டுகளாக பல நபர்களுக்கு சொல்லி தந்து வெற்றியை கொடுத்துருக்கேன், உங்களுக்கும் கொடுக்குறேன். உங்களுக்கும் இது வந்து சேருது. திங்கட்கிழமை காலையில் இதை செஞ்சிருங்க. முடியாதவங்க மாலையிலும் செய்யுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு காலை நாலு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இதை அனைவருமே செய்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெற வேண்டுமென எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர வேடத்து குபேரரையும் என் குலதெய்வம் கொட்டக்கார பிச்சி காமாட்சி அம்மனின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து, நவக்கோடி சித்தர்களின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். மார்கழி மாதம் நம்ம மாதம், எல்லா விதத்திலையும் நமக்கு வெற்றியும் சக்தியும் ஆனந்தமும் கிடைக்கும், சத்தியமாக கிடைக்கும். முழுமையாக செயல்படுங்கள், அற்புதங்கள் ஏற்படட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. வரும் புதன்கிழமை அற்புதமான குபேர சங்கடஹர சதுர்த்தி, மார்கழி சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கடன் என்ற ருணம் காணாமல் போக, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பணத்தடை என்கின்ற ருணம் காணாமல் போக இந்த யாகத்துல மந்திர உருவேற்றி பூஜை செய்வோம். இதுல உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. இந்த முறை யானை கண் இருக்கக்கூடிய அற்புதமான ஹம்சா யானை கண் எந்திரத்தை கொடுக்க இருக்கின்றோம். இதை வீட்டுக்கு முன்னாடி மாட்டி வைப்பது உங்க வீட்டுக்குள்ள எந்த விதமான துஷ்ட சக்தியும் வராமல் தடுக்கும். இந்த அற்புதமான தெய்வீகமான பூஜையில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். நன்றிகள் கோடி.